வைத்தியனுக்கு கொடுன்னு சொல்றதை விட வாணியனுக்கு கொடுன்னு சொன்னாங்க. வைத்தியனுக்கு கொடுக்கறத விட வாணியனுக்கு கொடு. எவ்வளோ அழகான பழமொழி தெரியுமா? வைத்தியனுக்கே பணம் கொடுக்காத ஐயா. வாணியன் என்று சொன்னால் எண்ணெய் விற்பவன், வணிகன், எண்ணெய் வணிகன். அந்த வாணிய செட்டி என்று ஒன்று ஒருத்தர் இருக்காங்க, வாணிய செட்டி என்று சொல்வார்கள். எண்ணெய்க்கு கொடு என்று எதற்கு சொன்னார்கள்? எண்ணெய் குளியல் ஐயா. இவ்வளவு அற்புதமான விஷயம் தெரியுமா? மறந்து போய்விட்டோம், அல்லது மறக்கடிக்கப்பட்டோம், அல்லது மழுங்கடிக்கப்பட்டோம். பிறந்த குழந்தைக்கும் எண்ணெய் குளியல் செய்த சமூகம் ஐயா இது. நம் வாழ்க்கையில் நீக்கமர நிறந்திருந்தது எண்ணெய் குளியல். ஆனால் வட இந்திய பண்டிகைக்கு மட்டும், தீபாவளிக்கு மட்டும் எண்ணெய் குளியல் என்கின்ற நிலையை உருவாக்கிவிட்டான். வெட்கமாக இருக்கிறது. இந்த மாநிலம் உஷ்ணம் அதிகம் நிறைந்த மாநிலம். நம் உடம்பு அதிகப்படியான உஷ்ணத்தை எதிர்கொண்டால் நோய் வரும் என்று தெரிந்தே வாரத்தில் இரண்டு நாட்கள் பெண்டிருக்கும் ஆடவருக்கும் எண்ணெய் குளியல் என்று வைத்தான். செவ்வாயும் வெள்ளியும் பெண்டிருக்கும், புதனும் சனியும் ஆண்களுக்கும் எண்ணெய் குளியல். அது எப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னான் தெரியுமா? அந்த எண்ணெய் குளியலுக்கு ஒரு அறிவியல் உண்டு. உடல் முழுக்க எண்ணெய் தேய்க்க வேண்டும், ஆனால் தேய்க்கும் முறைக்கு ஒரு பட்டியல் வைத்திருக்கிறான். தலையில் தேய்க்க வேண்டும் முதலில் நல்லெண்ணெய் தான். எண்ணெய்களுக்கெல்லாம் அதனுடைய பெயரிலேயே எண்ணெயின் பெயரை வைத்தான். கடலிலிருந்து ஆட்டினால் கடலை எண்ணெய், தேங்காயிலிருந்து எண்ணெய் எடுத்தால் தேங்காய் எண்ணெய், கடுகிலிருந்து எண்ணெய் எடுத்தால் கடுகு எண்ணெய், சூரியகாந்தி பூவிலிருந்து எண்ணெய் எடுத்தால் சூரியகாந்தி எண்ணெய். ஆனால் எள்ளிலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய்க்கு நல்லெண்ணெய் என்று பெயர் வைத்தான் ஐயா. நல்லெண்ணெய். அந்த நல்லெண்ணெயை தான் எண்ணெய் குளியலுக்கு பயன்படுத்த வேண்டும். சாதாரணமாகவே பயன்படுத்துங்கள். அதை காய்ச்ச வேண்டும், அல்லது சூரிய ஒளியில் வைக்க வேண்டும், சூடுபடுத்த வேண்டும் என்கிற நிலையெல்லாம் வேண்டாம். அந்த எண்ணெயை காலையில் எழுந்தவுடன் ஒரு ஆறு மணியிலிருந்து சூரிய உதயத்திலிருந்து எட்டு மணிக்குள்ளாக தலையில் வைத்து தேயுங்கள். முதலில் நன்றாக தலையில் வைத்து தேய்த்த பிறகு அந்த எண்ணெயை அடுத்து அக்குளில் தேயுங்கள். அக்குள் பகுதியில் தேயுங்கள். அக்குள் பகுதியில் தேய்த்து முடித்துவிட்டு அடிவயிற்றில் தேயுங்கள். தொப்புளுக்கும் பிறப்புறுப்புக்கும் இடையே இருக்கக்கூடிய பகுதிதான் அடிவயிறு. அந்த அடிவயிற்றில் தேய்த்த பிறகு ஆண் பெண் யாராக இருந்தாலும் பிறப்புறுப்பில் தேயுங்கள். பிறப்புறுப்பு முழுவதும் தேய்த்து முடித்த பிறகு குதம் என்று சொல்லப்படுகின்ற மலம் வெளியே வருகிறது, அந்த பகுதியில் தேயுங்கள். இந்த ஐந்து பகுதிகள் மனிதனுக்கு மிக முக்கியமான பகுதிகள்.
ஒரு ஆச்சரியத்தை சொல்கிறேன், அல்லது நீங்கள் சிந்தித்து கூட பார்த்திருக்க மாட்டீர்கள். நமக்கு தலையில் முடி முளைத்திருக்கிறது. பருவம் அடைந்த பிறகு நான் சொன்னேனே, அக்கல் பகுதி, அடிவயிறு, பிறப்புறுப்பு, மலம் வெளியேறக்கூடிய குதம் என்கின்ற இடம், இந்த நான்கு இடங்களில் பருவம் அடைவதற்கு பருவம் அடையும் போது முடி முளைக்கும். ஏன் இங்கே மட்டும் பருவம் அடையும் போது முடி முளைக்கிறது என்று சொன்னால் உஷ்ணம் அதிகரிக்கும். பருவம் அடைந்த பிறகுதான் நாம் அதிக வேலைகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதுவரை நமக்கு வெளியே ஒரு வேலையும் இருக்காது. பருவம் அடைந்த பிறகு நாம் வேலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அப்படி ஏற்படும் பொழுது உஷ்ணம் உடலில் அதிகமாக தாக்கும். இந்த ஐந்து ஐந்து இடங்கள் இருக்கிறதே, நான் சொன்ன ஐந்து இடங்கள், இந்த ஐந்து இடங்களும் மனித வாழ்க்கையின் மிக முக்கியமான உறுப்புகள் இருக்கக்கூடிய இடம். இங்கே உஷ்ணம் அதிகரிக்க கூடாது என்பதுதான் இயற்கையின் நோக்கம். அந்த இயற்கையின் நோக்கத்துக்கு ஏற்பதான் இங்கே கேசம் வளர்கிறது. இந்த ஐந்து இடங்களில் தேய்த்து முடித்த பிறகு உடல் முழுக்க தேய்க்க வேண்டும். உடல் முழுக்க தேய்த்து குளிர்காலத்தில் இருபது நிமிடமும் கோடை காலத்தில் முப்பது நிமிடமும் உடம்பில் எண்ணெய் ஊறிய பின்பு காலை எட்டு மணிக்கு முன்பாக வெந்நீரில், சுடு தண்ணீரில் நீங்கள் குளிக்க வேண்டும். இதுதான் எண்ணெய் குளியல். இந்த எண்ணெய் குளியலை செய்து வந்தால் நிச்சயமாக நோய் என்பதே வராது. தினம் இரண்டு, வாரம் இரண்டு, மாதம் இரண்டு, வருடம் இரண்டு என்று சொன்னான். இந்த வாரம் இரண்டு என்று சொன்னானே, அதுதான் எண்ணெய் குளியல். இந்த எண்ணெய் குளியல் இந்த முறைப்படி செய்து வந்தால் உங்களுக்கு நோய் என்பதே வருவதற்கான வாய்ப்பில்லை. எண்ணெய் குளியல் செய்தால் சளி பிடித்து விடும் என்று சொல்வார்களே பெண்கள், பிடிக்காது. நான் சொல்லுகின்ற முறையை செய்யுங்கள். எண்ணெய் தேய்த்து குளித்த பின்பு, தலையை துவட்டிய பின்பு, அந்த தலையை துவட்டிய பின்பு சொல்கிறேனே, சாம்பிராணி புகை போடுங்கள். இந்த பின்பக்கத்திலே பெண்கள் சாம்பிராணி புகை போடும் பழக்கத்தையே விட்டு விட்டார்கள். இப்படி சாம்பிராணி புகை போட்டால் உங்களுக்கு சளியே பிடிக்காது. எண்ணெய் தேய்த்து குளித்த அன்று தலையில் வெளியே போகும்போது எண்ணெய் வைக்க வேண்டாம். எண்ணெய் தேய்த்து குளித்த அன்று கண்டிப்பாக தாம்பத்தியம் கூடாது. எண்ணெய் தேய்த்து குளித்த அன்று கண்டிப்பாக குளிர்ச்சியான உணவுகள் கூடாது. எண்ணெய் தேய்த்து குளித்த அன்று நிச்சயமாக நீங்கள் உறங்கச் செல்லக்கூடாது. பொழுது சாய்ந்த பிறகு நீங்கள் உறங்கலாம், பகல் உறக்கம் கூடாது. இதையெல்லாம் நீங்கள் கடைபிடித்தால் உங்கள் ஆயுள் கண்டிப்பாக கூடிக்கொண்டே இருக்கும். மனிதன் வாழ்வதற்குத்தான் வந்தான், இறப்பதற்கு அல்ல. இறக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் வாரம் இரண்டு சொன்னானே, அந்த வாரம் இரண்டு முறை எண்ணெய் தேய்த்து குளித்து வாருங்கள். உங்கள் எண்ணமும் சுத்தமாக இருக்கும், உங்கள் வாழ்க்கையும் சுத்தமாக இருக்கும்.